அன்பேவா படம், அதில் வந்து நான் எத்தனை விதவிதமாக ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
ஒரு கவிதை என்பேன்.
ஆனால் எங்கேயோ ஒரு மாதிரி அக்லியா இல்லை, ஒரு நல்ல அழகாக தெரியும். அதில் ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். ஏவிஎம் செட்டியார் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், அவருடைய படங்கள் நான் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்கேன். இது அன்பேவா படத்தில் அவர் எதுக்கும் பெங்களூருக்கு வந்திருக்காரு. அப்போ வக்த்ன்ற ஒரு ஹிந்தி படம் பார்த்துருக்காரு அப்சரா தியேட்டரில். அதை பார்த்துட்டு அதில் சாதனா ஒரு வெள்ளை சில்வர் கமீஸ் போட்டிருப்பாங்க. உடனே மெட்ராஸ்க்கு வந்து என் டைலர் ரஹமானை கூப்பிட்டு அதே மாதிரி சரோஜாதேவிக்கு ட்ரெஸ் தைக்கணும், நீ போய் ஃப்ளைட்டில் போய் பெங்களூர்ல அந்த படம் பார்த்துட்டு வந்துருன்னு சொன்னேன். அவர் ஃப்ளைட்டில் வந்தார் இங்கே டைலர் ரஹமான். இங்கே பார்த்துட்டு வந்து அவர் என்ன பண்ணியிருந்தாரு ரஹமான்னா, என் மாதிரியே ஒரு ஸ்டாச்சு பண்ணி வச்சிருந்தாரு. அதுல முதல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு தைச்சிட்டு அது சரியா இருக்கு பார்த்து அதுக்கப்புறம் எனக்கு போட்டுக்க சொல்லுவாரு. அப்புறம் அப்படி பண்ணதுக்கப்புறம் அவர் மெட்ராஸ்க்கு வந்து அதே மாதிரி துணி எடுத்து அதுல அந்த ஒயிட் சில்வர் கமீஸு தைச்சாரு, போட்டுக்கிட்டு. அது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு நடக்க கூடாதது நடந்துடுச்சு. இனி உனக்கு நடக்க வேண்டியது நல்ல முறையில நடக்கும்.
பெரிய எழுத்து பெண். அந்த படத்துல அன்று வந்ததும் இதே நிலா அந்த பாட்டு. அதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கணும். மாடர்ன் ட்ரெஸ்ஸுன்னு நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் போட்டுக்க மாட்டேன்னு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சு எங்கள் டைலருக்கு சொல்லி அந்த உள்ளே ஒரு இதாக ஒரு பாவாடை மாதிரி போட்டு அது மேலே ஒரு பெரிய கவுன் போட்டு அது வந்து இங்கெல்லாம் நெட்டு வச்சு அப்படியே இங்கே ஒரு சின்ன தாவணி போட்டு அது அந்த ட்ரெஸ் பண்ணேன். அதை பார்த்துட்டு எல்லாரும் மாடர்னாகவும் இருக்கு, பார்க்க ஒரு அசிங்கமாகவும் இல்லை, உண்மையிலே நல்லா செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல முதல்ல நான் ரொம்ப திமிரா பேசுற மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு புருஷனை பிரிஞ்சு குழந்தைய வச்சுக்கிட்டு ராதா அண்ணா அப்புறம் அசோகன் அவங்களெல்லாம் நினைச்ச பாவம் இப்போ யாருமே அவங்க இல்லை. ஆனா அந்த படம் வரும்போது நான் வந்து அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன். ராதா அண்ணா இல்லை, அசோக் இல்லை, அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா பார்க்கும்போது எனக்கு அழுகையா வந்துடுது, இவங்க எல்லாம் இல்லையா அப்படின்னு. இந்த பெரிய இடத்து பெண் அது ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. இந்த மெட்ராஸ்ல சித்ரா தியேட்டர்னு நினைக்கிறேன், அங்க பெரிய பேனர் என்னது எம்ஜிஆர் போட்டிருப்பாங்க.
நான் இங்கதான் இருந்தேன்.
அந்த படம் எடுக்கும்போது எனது கால் ஷீட்டே இல்லை.
அது வந்து கே சங்கர் தான் டைரக்ஷன். அப்போது நான் தான் ஆக்ட் பண்ணணும் எம்ஜிஆரோடன்னு சொல்லிட்டு எல்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு கால் ஷீட் கூட கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆனால் நான் தான் ஆக்ட் பண்ணணும்னு வேலுமணி சாரு அப்புறம் எம்ஜிஆர் எல்லாரும் அந்த ரோலு சர்வ் பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, ஒரு காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவான், அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நான் டெய்லி வேறு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல போயிடுவேன் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒன்பது நாள் தான் நான் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணேன்.
என்னது? சீக்கிரம் சொல்லு.
முடியாது.
கலா, இது விளையாடுற விஷயமா?